ஒரு நாள் ஒரு சாத்தான் அதனுடைய உலகத்தில் இருந்து பூமிக்கு வந்து இங்கே இருக்கிற மனுஷங்கள் எல்லாரையும் பார்க்குது. பார்த்த சாத்தானுக்கோ பயங்கர கோபம். அந்த கோபத்தோடவே டென்ஷன் ஆகி அது உலகத்துக்கு போயிட்டு அரசவையை கூட்டுது. அதனுடைய தளபதிகள் எல்லாரும் வந்து கூடி உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் பார்த்து பேச ஆரம்பிக்குது. நான் பூமிக்கு போனேன், இந்த மனுஷ குலத்தை எப்படியாவது நாசமாக்கணும்னு நானும் நீங்களும் எவ்வளவோ பிளான் பண்ணுறோம். ஆனால் இதில் 100ல் 90 பேர் நல்லவனாக இருக்கானே, இவங்க இப்படி இருந்தால் நாம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? என்ன பண்ணுறது? உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுங்கள் அப்படின்னதும் இந்த சாத்தானோட தளபதி ஒன்று எந்திரிச்சு பேச ஆரம்பிக்குது. சாத்தானே, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, என் பேர் ஆசை. நான் ஒரு வீட்டுக்குள்ளே போனால் போதும், அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கிடைக்கலனா வன்முறையில் ஈடுபடுவாங்க. இந்த ஆசைன்ற கெட்ட பழக்கம் ஒரு மனுஷனுக்கு வந்துட்டா அவ்வளோதான், அவனை யாராலையும் மீட்டெடுக்க முடியாதுன்னு சொல்லவும் அவையில் ஒரே கைத்தட்டல். சாத்தானுக்கும் சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாம் சரிதான், ஆனால் என்னதான் ஆசை காட்டினாலும் அதுக்கு மயங்காத சில மனுஷங்களும் இருக்காங்க. இருந்தாலும் இந்த மனுஷங்க எல்லாரையும் நிம்மதியாக இருக்க விடாமல் ஏதாவது செய்யணும், அதுக்கேற்ற ஒரு கெட்ட பழக்கத்தை தான் நான் தேடிட்டு இருக்கேனதும் அந்த அவையில் இருந்த அடுத்த தளபதி பேச ஆரம்பிக்குது. சாத்தானே, என் பேர் பொறாமை. நான் ஒரு வீட்டுக்குள்ளே போனேன்னா யார் யாரை பார்த்து பொறாமைப்படுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போயிடும். அப்புறம் என்ன, ஒரே ரகலை தான், என்ன அனுப்பிவிடுங்க அப்படின்னதும் இப்பவும் பலத்த கைத்தட்டலாக இருக்குது. சாத்தானும் பொறாமையை பார்த்து, நீ பெரும்பாலான நாட்களை ஸ்பாயில் பண்ணுவதான், இருந்தாலும் முழுசாக இவங்கெல்லாம் கெட்டு போகக்கூடிய ஒரு பழக்கம் எனக்கு வேணும் அப்படின்னதும் ஒவ்வொருத்தவங்களாம் எந்திரிச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து அறியாமை, நான் சோம்பேறித்தனம், கோபம் அப்படின்னு எவ்வளவோ பேர் பேசினாலும் சாத்தானுக்கு என்னவோ ஒரு திருப்தி வரவே இல்லை. கடைசியாக ஒன்று எந்திரிக்குது. ஐயா, என்ன பூமிக்கு அனுப்புங்க, மனுஷ குலத்தை முற்றிலுமாக நான் ஒழிச்சிடுவேன் அப்படின்றதுக்கு நீ போயிட்டு என்ன பண்ணுவேன்னு சாத்தான் கேட்க, நான் ஒரு வீட்டில் ஏதாவது பையன் படிச்சுட்டு இருந்தா அவன்கிட்ட போயிட்டு என்னெல்லாம் செஞ்சால் அவன் வாழ்க்கை முன்னேறும் அப்படின்றத சொல்லுவேன். அவன் பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறமா காலேஜ் போகிறது, அதுக்கப்புறம் அவன் வேலை பார்க்குறது, அவன் சொந்த காலில் நிற்கிறது, அவன் தொழில் பண்ணுறது, வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் சொல்லுவேன்னு அது சொன்னதும் இந்த சாத்தானுக்கோ பயங்கர கோபம். ஏய், இதெல்லாம் நீ சொன்னால் அவன் உருப்பெற்றுவானே அப்படின்னு கேட்குது. ஆமாம் ஆமாம், அப்படி தான் நான் அறிவுரை சொல்லுவேன், சொல்கிறதோட நிற்க மாட்டேன், ஒரு லிஸ்ட்டை போட்டு அவன் முன்னேறதுக்கு கட்டாயம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத எழுதியும் கொடுப்பேன் அப்படின்னதும் சாத்தானுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. டேய் துரோகி, ஒழிக்க சொன்னால் நீ வாழ வழி பண்ணுறியா, உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்றதுக்கு, அட ஆமாம் சாத்தானே, அவன் வாழ்க்கையிலையும் பணத்துலையும் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரு டைரியில் எழுதி அதை அவன் கையில் கொடுத்துருவேன். அப்படி எழுதுனதை அவன் கையில் கொடுத்து, இதையெல்லாம் செஞ்சால் நீ முன்னேறலாம், ஆனால் இந்த காரியங்களை நீ நாளைக்கு செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட வேண்டியது சொல்லி முடிக்கவும் இந்த தலைவனுக்கும் ஒரே சந்தோஷம். ஓடி போயிட்டு அதை கட்டி பிடிச்சிக்கிட்டு, வாவ் சூப்பர்யா, இந்த ஒரு பழக்கம் இருந்தால் போதும் உலகமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுது. ஆமாம், இவ்வளோ ஐடியா கொடுக்குறியே, உன் பேர் என்னப்பா அப்படின்றதுக்கு, நான் தான் ப்ரொக்ராஸ்டினேஷன், அதாவது வேலையை தள்ளி வைக்கிற பழக்கம் கொண்டவன் அப்படின்னு இதுவும் சந்தோஷமாக சொல்லுது. இந்த கதையை உங்ககிட்ட சொல்கிறத விட எனக்கே நான் சொல்லிக்கிட்டேன்னு தான் சொல்லணும். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு கதை சொல்லும் நான். டாடா.